இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்லாம் வேட்பு மனுவை தாக்கல் பண்றதுக்காக வேற லெவல்ல வந்திருந்தாங்க. அதுவும் திருச்சியில ராஜேஷ்னு ஒருத்தர் வந்திருந்தாரு பாருங்க. அவ்வளவுதான், எனக்கெல்லாம் கண்ணு கலங்கிருச்சு, நாம ஏன் திருச்சி சிட்டிசனா பிறக்கல அப்படின்னு ஃபீலிங்கே வந்துருச்சு. அந்த லெவல்ல வந்திருந்தாரு. ஒரு காளை மாடு ஒன்ன கயிறை போட்டு பிடிச்சிக்கிட்டு அந்த பக்கம் எருமை மாடு சாட்டை துரைமுருகனையும் கூடவே நடக்க விட்டுக்கிட்டு அவர் வந்திருந்தாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவலு. சரி, இந்த ராஜேஷ் வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்கு தானே வர்றாரு, அதுக்கு எதுக்கு காளை மாட்டையும் எருமை மாட்டையும் கூடயே கூட்டிட்டு வராரு அப்படின்னு கேட்டா அதுக்கு தம்பிகள் சொல்ற விளக்கம் அதை விட வேற லெவலு. அவர் வெறும் ராஜேஷ் கிடையாதான், ஜல்லிக்கட்டு ராஜேஷான். ஜல்லிக்கட்டு ராஜேஷ்ங்கிறது அவருடைய முழு பெயரா, ஜல்லிக்கட்டுங்கிறது அவரோட அடையாளமா. ஸோ ஜல்லிக்கட்டு தன்னோட அடையாளம்ங்கிறத காட்டுறதுக்காக தான் காளை மாட்டையும் கூடவே அந்த சாட்டை துரைமுருகன்கிற எருமை மாட்டையும் கூட்டிட்டு வந்தாரு ராஜேஷ் அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் வேற லெவல்ல வளர்க்குறானுங்க.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த கூமுட்ட தம்பிகளோட விளக்க வெங்காயத்தை கேட்கும் போது எனக்கு சிரிக்கிறதா அழுகுறதான்னு தான் தெரியல. ஏன்னா இவனுங்களோட லாஜிக் படி பார்த்தா வீரப்பனாரோட மகள் வித்யா இருக்கிறாங்கல்ல, அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ண வரும்போது சந்தன கட்டை ஒரு அஞ்சாறு தான் தூக்கிட்டு வரணும், இல்லைன்னா சந்தன கட்டை ஏற்றி இருக்கிற ஒரு லாரியை தான் ஓட்டிட்டு வரணும், ஒரு அஞ்சாறு யானை தந்தத்தை தான் தூக்கிட்டு வரணும். நல்ல வேலை அவங்க இன்னும் அந்த அளவுக்கு கூறு கட்டு போகல. நேராக அந்த அம்மா அவங்க அப்பாரோட சமாதியில போய் ஒரு கும்பிட போட்டு நேராக வேட்புமனுவை தாக்கல் பண்றதுக்கு வந்துருச்சு. ஆனா அந்த அம்மாவும் கூடி சீக்கிரம் கூறு கட்டு போயிரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவனுங்களோட சேர்ந்ததுக்கு அப்புறம் அது எப்படி வழங்கும்? ஆல்ரெடி அந்த அம்மா பாரதிய ஜனதாவில் வேற இருந்திருக்குது, அவனுங்களே ஒரு மாதிரி டியூன் பண்ணி தான் வச்சிருந்திருப்பானுங்க. அப்புறம் அண்ணா அதை பினிஷ் பண்ணி வைக்க போறாரு, அந்த அம்மா கூடிய சீக்கிரம் கூறுகட்டு போக தான் போகுது. மற்றபடி இந்த ஜல்லிக்கட்டு மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு கொண்டாட்டமா, ஒரு ஜாலியா, ஒரு பழக்க வழக்கமா, ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்டா இருக்கிற வரைக்கும் அதுல எல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் கொண்டாடலாம். மாடு பிடிக்க விருப்பம் இருக்கிறவங்க அதை போய் பிடிக்கலாம், அதை பார்த்து என்ஜாய் பண்றவங்க என்ஜாய் பண்ணலாம். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது ஒரு அரசியல் அடையாளமா மாறிச்சுன்னு வச்சுங்க, அது ரொம்ப டேஞ்சரு. நம்மள ரொம்ப வருஷம் பின்னாடி இழுத்துட்டு போயிடும், நம்மள ஆயிரம் ஆயிரம் வருஷம் பின்னாடி தள்ளி விட்டுரும். அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல இன்னொரு comedy என்னன்னா, இந்த நாம் தமிழர் கூமுட்டியானுங்க சொல்ற மாதிரி அவங்க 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 அவங்களோட அடையாளத்தோட தான் வேட்பு மனுவை தாக்கல் பண்றதுக்கு வரணும்னா இந்தியாவில் இருக்கிற மொத்த பாரதிய ஜனதா கட்சிக்காரனும் பசுமாடு, ராமர் சிலை, அப்புறம் ஒரு நாலஞ்சு பாய்களை கூட கூட்டிட்டு தான் வேட்புமனு தாக்கல் பண்ண வந்தாகணும். ஏன்னா அதுதானே அவங்களோட அடையாளம். பசுமாடும் ராமரும் பாய்களும் இல்லாம பாரதிய ஜனதாவுக்கு ஏது அரசியல்? நல்ல வேளை பாரதிய ஜனதா இன்னும் அந்த அளவுக்கு கூறுகட்டு போகல. இந்த நாம் தமிழர் கூமுட்டியான அளவுக்கு அவனை இன்னும் கூறுகட்டு போகல, அது வரைக்கும் சந்தோஷம். Right, coming to the point. இந்த நாம் தமிழர் கோமாளிகளை எல்லாம் பார்த்து நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க எதுக்காக எலெக்ஷன்ல நிக்கிறீங்க? எலெக்ஷன்ல நின்று இப்ப யாரு குடிய கெடுக்க போறீங்க? நீங்க யாருக்கு வேலை பார்க்கறதுக்காக இப்ப எலெக்ஷன்ல நிக்கிறீங்க? நட்ட நடுவாண்ட நின்று யாரு கூடயுமே சேராம ஒரு புனிதமான புரட்சிகரமான அரசியலை புடுங்கி தள்ளிடுவேன்னு ஒரே புழுகா புழுகிட்டு இப்படி நாற்பது தொகுதியிலையும் ஆள் நிறுத்துறீங்களே, யாரு குடியை கெடுக்கிறதுக்காக, யாரை தோக்கடிக்கிறதுக்காக அதை பண்றீங்க? ஏன்னா நீங்க டெபாசிட் வாங்க போறது இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், ஊர் உலகத்துக்கும் தெரியும். ஆனாலும் அடம் பிடிச்சி நாற்பது தொகுதியிலையும் ஆள் நிறுத்துறீங்கன்னா யார் குடியை கெடுக்க போறீங்க? யாருக்கு ஃபேவரா நீங்க வேலை பார்க்க போறீங்க? ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறது ரெண்டு தான். ஒன்னு, மோடியை ஆதரிக்கிறியா, மோடியை எதிர்க்கிறியா, பிஜேபி ஆதரிக்கிறியா, பிஜேபி எதிர்க்கிறியா. இதை தாண்டி இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் அரசியலே கிடையாது. இதை தாண்டி ஒரு அரசியல் இருக்குதே, அந்த அரசியலை நான் உருவாக்க போறேன்னு எவனாவது சொன்னானா அவன் பிஜேபிக்கு வேலை பார்க்கறான்னு தான் அர்த்தம். பிஜேபிக்கு வேலை பார்க்குற அயோக்கியத்தனத்தை பண்றான்னு தான் அர்த்தம். நாம் தமிழர் கோமாளிகள்லாம் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒன்னு, மோடியை ஆதரிக்கிறேன்னு அந்த பக்கம் போய் நிற்கிறோம், இல்ல மோடியை எதிர்க்கிறேன்னு இந்த பக்கம் வந்து நிற்கிறோம். அதை விட்டுட்டு நட்ட நடுவாண்ட தான் நிற்கிறேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் பிஜேபிக்கு வேலை பார்க்கறான்னு தான் அர்த்தம். அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. இது இந்தியாவோட அரசியலை பத்தி இத்தனூண்டு புரிதல் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். சீமான் பிஜேபிக்கு தான் வேலை பார்க்கிறாருங்கிறதுக்கு வண்டி வண்டியா ஆதாரங்கள் இருக்குது. அதுல ஒன்னு ரெண்டு விஷயங்களை மட்டும் இந்த வீடியோவில் சொல்றேன். அதாவது சீமான் ஆகட்டும், சீமானுக்கு ஆதரவா டிவி டிபேட்டுகள்ல வந்து பேசுற தம்பிகள் ஆகட்டும், சீமானுக்கு ஆதரவா யூடியூப் மாதிரியான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்கள்ல வீடியோ போடுற ஓட்ட உடச தம்பிகள், அரைகுறை நாலு எட்டுனா தம்பிகள் ஆகட்டும், இவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப ஒரு பீத்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது திமுக என்ன பண்ணுச்சு, திமுகவோட நாற்பது எம்பிக்களும் கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு பண்ண நல்லது என்ன அப்படின்னு அத்தனை தம்பிகளும் வளைச்சு வளைச்சு கேட்கிறானுங்க. ஆனா அவனுங்க எல்லாம் மறந்து போய் கூட கடந்த பத்து வருஷத்துல பிஜேபி இந்தியாவுக்கு பண்ண நல்லது என்ன, தமிழ்நாட்டுக்கு பண்ண நல்லது என்ன, பிஜேபியில அத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்களே அவங்களால தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ நடந்த நல்லது என்ன அப்படின்னு மறந்து போய் கூட கேட்க கேட்க மாட்டாங்கிறானுங்க. இப்படி திமுகவோட நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்காக கடந்த அஞ்சு வருஷத்துல புடுங்கின புடுங்குதான் என்ன அப்படிங்கிற சீமானியர்களோட பீத்த பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு திமுக எங்களோட எதிரி, திமுகவை ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சீமான் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவி தற்குறி கூமுட்ட தத்தி தம்பிகள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா உங்களுக்கெல்லாம் இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு ஏதாவது தெரியுமா தெரியாதா? கடந்த பத்து வருஷமா இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன மாதிரியான ஒரு ஆட்சி போயிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? ஏதாவது பேப்பரு டிவியில் வர்ற செய்தியெல்லாம் பார்ப்பீங்களா மாட்டீங்களா? பிஜேபி புரூட்டல் மெஜாரிட்டியோட இருக்குது. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது எம்பிக்களுக்கு மேல அவங்களுக்கு இருக்கிறாங்க. அவங்க எந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றதுனாலும் யாரோட அனுமதியும் தேவையில்லைங்கிற லெவலுக்கு அங்க பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? பார்லிமெண்ட்ல எந்த விவாதமும் கிடையாது. பிஜேபி நினைக்கிறது தான் சட்டம், பிஜேபி செய்யறது தான் திட்டம் அப்படிங்கிற லெவலுக்கு தான் கடந்த பத்து வருஷமா அவங்க பார்லிமெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள இருந்தா எதிர்த்து கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரே நாள்ல நூத்தி ஐம்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க நிறைவேற்றணும்னு நினைக்கிற அத்தனை சட்டங்களையும் நிறைவேற்றிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன சட்டம், அது நடைமுறைக்கு வந்தா அதனால யாருக்கு பாதிப்பு, அதெல்லாம் எதுவுமே யாருக்குமே தெரியாது. அதை பத்தி பார்லிமெண்ட்ல எந்த விவாதமும் கிடையாது. அவன் நினைக்கிறத செய்யறான். பத்து வருஷமா பார்லிமெண்ட் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆனா நீங்க திமுக எதிரின்னு பேசிக்கிட்டு திரியுறீங்க. உங்களை எல்லாம் நினைச்சா சிரிக்கிறதா அழுகுறதான்னு தான் எனக்கு தெரியல. மணிப்பூருங்கிற ஒரு மாநிலம் ஒரு வருஷத்துக்கு மேல பத்தி எரியுது. ஆனா அதை பத்தி பிரதமர் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. தன் நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்தோட பிரச்சனையை பத்தி அந்த நாட்டு பிரதமரை பேச வைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டியதா இருக்குது. அதுக்கப்புறமா தான் பிரதமர் அந்த பிரச்சனையை பத்தி சம்பிரதாயத்துக்கு நாலு வார்த்தை பேசுறாரு. அவ்வளவு கேவலமா பார்லிமெண்ட் நடத்திக்கிட்டு இருக்குது பிஜேபி. பார்லிமெண்டோட அந்த அமைப்பையே அவ்வளவு கேவலமா மாத்தி வச்சிருக்குது. இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாடுங்கிறது இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் தாங்கிறதாவது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இதுல இருக்கிற இன்னொரு பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, பிஜேபி கொஞ்சமாவது பயப்படுதுன்னா அது தமிழ்நாட்டோட திமுக எம்பிக்களை பார்த்து மட்டும்தான். மற்ற எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் அவங்க ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிடுவாங்க. ஏன்னா மற்ற எதிர்கட்சி எம்பிக்களுக்கெல்லாம் இந்த நாட்டை பத்தி ஒரு பெரிய பிராடான புரிதல்லாம் கிடையாது. அதனால அவங்கள பார்த்தாலாம் பிஜேபி பயப்படாத. பிஜேபிக்கு நல்லாவே தெரியும் திமுக எம்பிக்கள்லாம் ரொம்ப டேஞ்சரானவங்க, அவங்களுக்கு இந்த இந்தியாங்கிற நாட்டை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். பர்டிகுலரா பிஜேபிங்கிற கட்சியை பத்தி அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பிஜேபி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வருதுன்னா அது யார் குடியை கெடுக்கும், யார் குடியை கெடுக்கிறதுக்காக அவங்க சட்டத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவாங்கன்றதெல்லாம் திமுக எம்பிக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பிஜேபி திமுக எம்பிக்களை பார்த்து மட்டும்தான் கொஞ்சமாவது பயப்படும். கடந்த அஞ்சு வருஷத்துல பார்லிமெண்ட்ல நடந்த அத்தனை பெரிய விவாதங்களும் திமுக எம்பிக்களால கிளப்பப்பட்டதா தான் இருக்கும். அது ஆ ராசாவாகட்டும், கனிமொழி ஆகட்டும், தயாநிதி மாறன் ஆகட்டும், தோழர் திருமாவாகட்டும், வெங்கடேசன் ஆகட்டும், திருச்சி சிவாவாகட்டும், திமுக எம்பிக்கள் தான் அத்தனை பிரச்சனையை பத்தியும் அவ்வளவு ஆக்ரோஷமா பேசுவாங்க. இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமாடா கூமுட்ட தம்பிகளா? விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கோடி பேர்த்து குடிய பிஜேபி கெடுக்க பாக்குதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? திரும்பவும் கேட்கிறேன், தமிழ்நாடு இந்தியாக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் தாங்கிறதாவது உங்களுக்கு ஏதாவது தெளிவா தெரியுமா தெரியாதா? இதுக்கப்புறமும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பிஜேபி அங்கிள் ஒரு மாதிரி நல்லவர் தான், ஆனா இந்த திமுக காரனுங்க தான் திருட்டு பசங்க அப்படின்னு தான் எங்க அண்ணன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு, நாங்களும் அதை அப்படிதான் நம்புவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். உங்க நொன்னனோட ஆட்டு பண்ணையில அடிமாட்டு சம்பளத்துக்கு நீங்க எல்லாம் புழுக்காள்றத அந்த முப்பாட்டை முருகனே வந்தாலும் தடுக்க முடியாது, பாத்துங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.